அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார், அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறார். எதற்குன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யோவான் பதினைந்து பதினாறு பாருங்களேன். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்ப என்னைக்கோ நம்ம இயேசு குறித்து கேள்விப்பட்டு ஏதோ நம்ம இயேசு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இயேசு சொல்றாரு, நீ என்னை தெரிந்து கொள்ளல, நான் தான் உன்னை தெரிந்து கொண்டேன். அப்ப அவருடைய அனாதி தீர்மானம், அதுக்கப்புறம் அவருடைய அளவற்ற கிருபை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். அவர் நம்மை தெரிந்து கொண்டதினால் தான் நாம் அவரை குறித்து கேள்விப்பட்டோம். இல்லைன்னா பாருங்க, இயேசு குறித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். நம்ம எங்கேயோ இருந்திருப்போம். ஆனா இயேசு நம்மை தெரிந்து கொண்டார். அடுத்து என்ன போட்டிருக்கு பாருங்களேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அப்ப உங்களை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார். இந்த பூமியில மூணு காரியம் என்ன போட்டிருக்கு? ஃபர்ஸ்ட், நீங்க என் நாமத்தினால எதை கேட்கிறீங்களோ அதை பிதா உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப உங்களை அப்பாயிண்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு. என்ன இடம்னா, நீங்க என்ன செபிக்கிறீங்களோ அது கிடைக்கும். நல்லா இருக்குல்ல? அப்ப இந்த பொசிஷன், இந்த நிலையை நீங்கள் உணர்ந்தவர்களா இருந்து ஜெபிக்கும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களா இருப்பீர்கள். நிறைய நேரம் இது ஆண்டவர் தருவாரா தரமாட்டாரா, இது அவர் சித்தமா சித்தம் இல்லையா, இந்த போராட்டத்திலே நம்ம இருக்கிறோம் பாருங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ நீ என்னிடத்துல எதை கேட்கிறியோ அதை நான் உன்னை தரும்படியா, உனக்கு தரும்படியா நான் உன்னை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். எனவே அந்த இடத்துல நீ நின்னு நான் உனக்கு தரதை நீ வாங்கிக்கோ, நீ பிரியமானதை கேட்கிற இல்ல, நான் உனக்கு தரேன், நீ வாங்கிக்கோன்றார். ஆமென். அப்ப பதில் பெறும்படியாய் நம்மளை ஏற்படுத்தி இருக்கிறார். அடுத்து, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும். அப்ப நீங்கள் கனி கொடுக்கும்படியாய் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப நீங்க கனி கொடுக்கிறவர்களா இருக்கிறீர்கள். நீங்க அநேக நேரம் ஆண்டவருக்கு பிரியமா என்னால வாழ முடியலையே, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்யறேனே, நான் கனி கொடுக்க முடியவில்லை யோசிக்கிறீங்க. ஆனா உங்க நிலையை நீங்க புரிந்துக்கோங்க. தேவன் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். எதற்காக? கனி கொடுக்கும்படியாய். அப்ப நம்மளுடைய பொசிஷனை புரிஞ்சிட்டோம்னா நம்ம ஃப்ரூட்ஃபுல்லா இருப்போம். அதே போல உங்கள் கனி நிலைத்திருக்கும்படியாய், அப்ப உங்க சாட்சி நிலைத்திருக்கும்படியாய் தேவன் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். உங்களுடைய சாட்சி நிலைத்திருக்கும், உங்களுடைய கனி நிலைத்திருக்கும். தேவனை பற்றி நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் வாழ்க்கையே ஒரு சாட்சியாயிருக்கும். நீங்கள் நடமாடும் நிருபமாயிருக்கிறீர்கள். எனவே தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அது அவருடைய அனாதி தீர்மானம், அவருடைய அளவற்ற கிருபை. அவர் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். எதற்காக?
நீங்க பதில்களை பெறும்படியா, என்னென்ன கேட்குறீங்களோ அதை பதில கர்த்தரிடத்திலிருந்து பெறும்படியா உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அடுத்து நீங்கள் கனி கொடுக்கும்படியா ஏற்படுத்தி இருக்கிறார். அடுத்து அந்த கனி நிலைத்திருக்கும்படியா ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்கள் அவருக்காக வைராக்கியமாய் நிற்பீர்கள். நீங்கள் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையே சாட்சியாயிருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.